குறைதீர்க்கும் குரு பகவானே குதூகலமான வாழ்வு தருவாய் கடனை அடைத்து கௌரவமாக வாழ வழிவகை செய்வாய் குரு பகவானே நேர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இந்த வீடியோல மகா குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இதோட பலாபலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம் குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கறது மே மாசம் பதினாலாம் தேதி நடக்குது குரு பகவான் ரிஷபராசிலிருந்து பயிற்சி ஆயி மிதனராசிக்கு போக போகிறாரு அங்கிருந்துகிட்டு தன்னோட அஞ்சாம் பார்வையால் ராசியவும் ஏழாம் பார்வையால் தனுசு ராசியவும் ஒன்பதாம் பார்வையால் கும்பராசியவும் பார்க்க போறாரு இதில் குரு பயிற்சிக்கு பிறகு வரக்கூடிய ராகுகேது பயிற்சியில் ராகு கும்பராசிக்கு வரார் அப்படிங்கிறதால குரு பார்வையில் பட்டு ராகுவும் புனிதமடைகிறார் அப்படிங்கும்போது இந்த குரு பயிற்சியோட சேர்த்து ராகு கேதுவோட நன்மைகளும் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாக நம்மளால் சொல்ல முடியும் அந்த அடிப்படையில் உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல குரு பகவானால என்ன நன்மைகள் அவரோட இடத்தால என்ன நன்மைகள் அவரோட பார்வையால என்ன நன்மைகள் துல்லியமாக கணிச்சு உங்களுக்கு கொடுக்கறேன் குரு பகவானோட ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு என்னோட குருவையும் வேண்டிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம் ரிஷபராசி நேயர்களே உங்களுக்கு இந்த குரு பகவானோட பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் உங்களோட ராசியிலேயே குரு பகவான் இருந்தார் ராசியில குரு இருந்தார் அப்படின்னா பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சர்வசாதாரணமா சொல்லிடலாம் இதுக்கு பெரிய ஜோதிட ஞானம் அப்படின்லாம் தேவையில்லை சாதாரணமா நீங்க எந்த ஜோசியரை கேட்டாலுமே ஜென்ம குரு அப்படிங்கிறவரு எதுவும் தரமாட்டார் அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாவே சொல்லிடுவாங்க அப்படிப்பட்ட இடத்துல ஜென்ம குருவா இருந்துட்டு இப்ப அவர் உங்களோட ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போற குரு இருக்கிறதுலயே ஒரு சிறப்பான இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லலாம் அதோட இவ்வளவு நாளா ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தாரு இல்லைங்களா அப்ப உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் பகை கிரகம் அவர் தேவகுரு உங்களோட ராசி ஆதிபதி சுக்கரன் அசுரகுரு அப்போ அப்ப பகை வீட்டுக்குள்ள குரு உக்காந்துக்கிட்டு நிறைய தடங்கள் தான் கொடுத்துருப்பார் ஒரு வண்டியில் ஒரு பக்கம் காலமாட்டையும் இன்னொரு பக்கம் எரும மாட்டையும் கட்டின தான் இருந்திருக்கும் நாம் ஓட்டுற பக்கம் வண்டி ஓடாது வண்டி அது போட்டுக்காக எங்கேயாவது ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு போவோம் அதில் தான் நாம் பயணம் செஞ்சாகணும் அப்போ போகிற இடத்துக்கு எங்கே நாம் போகிறது இங்கிட்டு இதிலுக்கும் இங்கிட்ட இதிலுக்கும் அப்போ மற்றவங்க ரெண்டு நாளில் போக வேண்டிய இடத்துக்கு நாம் இரநூறு நாள் ஓட்டிக்கிட்டே போயிட்டு கிடக்க வேண்டியது தான் இப்படி தான் நிலம இருந்தது இப்போ உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டுக்கு சனி அப்படிங்கிறவரும் வந்திருக்காரு சனிப்பயிற்சி நடந்த உடனேயே மே பதினாலாம் தேதியே குரு பயிற்சி நடக்குது அப்படிங்கிறது அற்புதமான இடம் அதாவது லாப வீட்டில் சனி தன வீட்டில் குரு ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப வாழ்க்கையில முடிவெடுக்க முடியாம சில விஷயங்கள்ல தவிச்சிருப்போம் இப்ப கல்யாணம் பண்ணணும்னு வீட்டில் சொல்லியிருப்பாங்க கல்யாணம் பண்ணணும்னா நம்ம எங்க வெளிநாட்டில் இருக்கோம் இல்லை வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம் சொந்த ஊரில் போய் கல்யாணம் பண்ணிட்டு குடியிருந்தால் அங்கே ஒன்றும் பழப்பு தலப்பு இல்லை நம்ம இப்போ இங்கே சம்பாதிக்கிற காசு சொந்த ஊரில் சம்பாதிக்க முடியாது இங்கே உணாந்து குடும்பத்தை வச்சுக்கலாம்னா இந்த வருமானம் வந்து இனிமேல் நான் வாடகைக்கு வீடு எடுத்து கட்டுப்படி ஆகும்மான்னு தெரியல இந்த மாதிரி ஏதாவது நாம் நினச்சதெல்லாம் குழப்பமாகவே இருந்திருக்கோம் இல்லையா அதிலலாம் ஒரு நல்ல முடிவு அப்படிங்கிறது வந்துடும் அதுமாதிரி திருமணம் அப்படிங்கிறது நடந்துரும் அதில் எந்த கருத்தும் இல்லை தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அற்புதமான இடத்துல குரு பகவான் இருக்காரு அப்படிங்கிறப்ப திருமண தடையில இருந்த ரிசபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்திற்குள்ள திருமணம் அப்படிங்கிறது உறுதி அதாவது நல்ல ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி நல்ல படித்த நல்ல குடும்ப பின்னணி உள்ளவங்க அமைய போகிறாங்க அதுமாரி ரிஷபராசி பெண்களுக்கும் நல்ல கணவர் அப்படிங்கிறவங்க அமைவாங்க எத்தனை இடத்துல வரன் பார்த்தும் அமையாத திருமணம் இப்போ தேடி வரப்போகுது உங்களை தேடியே வரன் வரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான குரு பயிற்சி அதுமாரி மாதிரி தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னாலும் சரி பத்து ரூபா வருமானம் வரவே இல்லை ஒரு கடை வச்சிருந்தேன் அதை என்னத்தை பண்றது எங்கேயாவது வேலைக்கே போகலான்னு சொல்லிட்டு மூடி போட்டேன் திரும்ப திறக்கிற அளவுக்கு நம்மகிட்ட பத்து ரூபா ஒன்னும் முதலிடம் இல்லை தொடங்கினாலும் ஒண்ணுக்கு வருமானு தெரியல அப்படின்னு இதுமாரி மாதிரி தொழில் ரீதியா பின்னடைவுகளை சந்திச்சுட்டு இருந்தவங்க கூட புட்டி இருந்த கடையை மறுபடியும் திறக்கலாம் மூடி வச்சிருந்த தொழிலை மறுபடி திறக்கலாம் நல்ல லாபம் அப்படிங்கிறத பத்து ரூபா அற்புதமா நீங்க சம்பாதிக்கலாம் இப்ப தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா வாக்கு குடும்பம் அப்ப இந்த வாக்குஸ்தானத்தில் குரு நம்ம இப்போ ஒரு பெரிய பேச்சாளர் ஒரு விரிவுரையாளர் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் அரசியல் பேச்சாளர் ஒரு டிவியில் நிகழ்ச்சி தொகுக்கிறேன் ஒரு யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன் ஒரு ஜோதிடர்கள் இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் பிரசவராசிக்காரர்களா இருந்தா நல்ல வருமானம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தேடிக்கிட்டு வரும் அது மாதிரி வாக்குஸ்தானத்தில் குருவே அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறதால கொடுத்த வாக்கை காப்பாற்றி புடுவீங்க ஒருத்தட்ட பத்து ரூபா கடை வாங்கியிருந்தேன் இதெல்லாம் தரேன் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்துக்கு போனோம் இந்தாப்பா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறது இந்த மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தனஸ்தானமும் அதுதான் அப்படிங்கறதால இதுக்கு மேல உங்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை இதை கடை கடை இருந்தாலும் அடைச்சிபிட்டு பத்து ரூபா நிம்மதியாக இருக்கலாம் ஒரு வீடு கட்டலாம் ஒரு இடம் வாங்கலாம் ஒரு விவசாய நிலம் வாங்கலாம் ஒரு ஆடு மாடு கோழி வாங்கலாம் ஒரு பைக் வாங்கலாம் கார் வாங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரூபா பணம் அப்படிங்கிறது வரும் அப்ப காசு கொடுக்கக்கூடிய இடத்துல குரு வரார் அப்படிங்கிறப்ப கண்ணாபண்ணான்னு காசு வரும் அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இது அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம் கடந்த காலகட்டத்துல மனஸ்தாபங்கள்ல பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரலாம் ஏதோ ஒரு சின்ன சண்டை சச்சரவு கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறவங்க கூட இப்ப ஒன்று சேரலாம் ஒரு விவாகரத்து வரைக்கும் போனவங்க கூட மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு அது மாதிரி காதல் உறவுல இருந்து பிரிந்து போனவர்கள் மறுபடியும் இப்ப கல்யாணம் அப்படிங்கிற அளவுக்கு போகலாம் அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறத இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்க குரு பகவான் கொடுப்பாரு அதே மாதிரி குடும்பத்துல பொறுப்பு இல்லாம இருந்த ஆண்கள் குடும்பத்துல பெருப்பு இல்லாம இருந்த பெண்கள் எல்லாம் கூட இதுக்கு மேல நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் நம்ம புள்ள குட்டி அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் ஒரு பொறுப்போடு வருவாங்க இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு ஆறாவது வீடான துலா ராசியை பார்க்குறார் ஆறு அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு அர்த்தம் அதாவது உங்களோட உடம்புல ஏதாவது வியாதி இருக்கு இல்லை அடிக்கடி வைத்திய செலவு பண்ணிட்டு இருக்கு குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போகுது பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை மனைவிக்கு உடம்பு சரியில்லை பெத்ததாய்க்கு உடம்பு சரியில்லை தவப்பனுக்கு உடம்பு சரியில்லை இப்படி ரூபா ஆஸ்பத்திரி கொட்டிட்டு கிடந்தவங்களாம் இதுக்கு மேலே மருத்துவ செலவுலேருந்து வெளியே வரலாம் பெரிய வேலை செய்கிற இடத்துல போட்டியாளர்கள் இருந்திருப்பாங்க சக ஊழியர்கள் நமக்கு ஆகாமல் இருந்திருப்பாங்க நம்மளை எப்படியாவது காலி பண்ணுன்னு நினைப்பாங்க இந்த மாதிரி எதிரிகள் இருந்திருப்பாங்க பகை இருந்திருக்கும் அது எல்லாம் பந்தாடப்படும் நம்மளை பார்த்தா நேரில் காலில் உழ்ந்துடும் நம்மளை பா அவனை பார்த்தன்னு வச்சுக்க அவனை உடம்பிடட்டா ரெண்டுல ஒன்று பார்க்குறேன் அப்படின்னா கூட நேர்ல வந்தோடனே சரிப்பா உடுப்பா எது தெரியாமல் பேசிட்டோம் போயிட்டா வந்துட்டப்பா எல்லாம் மனசுல வச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களை தேடி வரக்கூடிய பகை அப்படிங்கிறது விலகம் மாதிரி கடங்கண்ணி இருந்தால் அடைக்கலாம் நட்டு அடவுல இருக்கணும் ஏன்னா ஏற்கனவே ஜென்மத்தில் குரு இருந்தாருன்னா நகையை அடவு வைக்க வச்சுருப்பார் அப்ப அந்த நட்டெல்லாம் கொஞ்சம் மூட்டு வைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதையும் இந்த ஆறாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது எட்டாம் இடத்துல குரு பார்வை இருக்குங்கிறதால விலகி போன சொந்தங்கள் விரும்பி வந்து சேரலாம் ஏதோ ஒரு பங்காளிகள் வகையில உரமுறை வகையில ஒரு பிரிவு ஏற்பட்டுருச்சு ஒரு சின்ன மனஸ்தாவம் பேசுகிறது இல்லைங்கிறவங்க கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கு நிம்மதியா தூக்கம் வரும் உங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டேன் இல்ல கடன் எதையாவது நினைச்சு ராத்திர தூங்காம கிடந்த ரிசவ ராசிக்காரர்கள் எல்லாம் இப்ப நான் நல்லா இருக்கேன்டா சாமி நாளை ஏஞ்சி அந்த வேலையை பார்த்தா இன்னே வேலை நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு தினம் நிம்மதியா தூங்கலாம் அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இந்த எட்டாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்கும் அது மாதிரி குரு பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு பத்தாவது வீட்லேயும் படுது அதாவது இந்த பெயர்ச்சி நடந்து நாலு நாள்ல பாத்தீங்கன்னா ராகு பத்தாம் வீட்டு கும்பராசிக்கு வராரு மீனத்தில இருந்து அப்ப பத்துல ஒரு பாவி இருக்கணும் அந்த பாவியா ராகு வந்து பத்துல உட்கார போறார் தொழில் ஸ்தானத்துல அந்த பாவிய ராகு பார்த்து புனிதப்படுத்துறாரு அப்ப வள்ளி எல்லி கொடுக்க போற நேரம்னே சொல்லி போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ரிசவராசிக்காரர்களை கையிலேயே புடிக்க முடியாது அப்படி ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும் குறிப்பா தொழில்ல உச்சத்தை தொடரலாம் என்ன தொழில் வேணாலும் தொடங்குங்க ஏதோ செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு நீங்கள் விளையாட்டுக்கு இறங்கினாலும் சரி இல்லை வீம்புக்கு இறங்கினாலும் சரி இறங்குற தொழிலில் நீங்கள் சாதிக்கக்கூடிய அற்புதமான நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் வந்திருக்கு ரொம்ப நல்ல நேரம் நான் சும்மா முக அலங்காரத்துக்காக சொல்லணும் உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்குறதுக்கெல்லாம் சொல்லலை மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அதாவது மே பதினாலு குரு பயிற்சி பதினெட்டு ராகு கேது பயிற்சி அடுத்த நாலு நாள் அப்படிங்கும் போது இந்த மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களை உச்சத்துக்கு கூப்பிட்டு போய்விடும் அதில் எந்த மாற்றமும் இல்லை மிக அற்புதமான ஒரு மாதம் வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்க்காத ஒரு உன்னதமான மாசத்தோட தொடக்கமா உங்களுக்கு மே இருக்கும் அதன் பிறகு இந்த வருஷம் புல்லாவே டாப்பு தான் இந்த குரு பயிற்சி தான் உங்க வாழ்க்கையை புரட்டி போட போற ஒரு குரு இருக்கும் ஆயிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்